Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மது அருந்துவதால் உலகம் முழுவதும் ஆண்டுதோறும் இருபத்தாறு லட்சம் பேர் மரணமடைவதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. சாராயம் உள்ளிட்ட போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் உடல் கோளாறுகள் தொடர்பான அறிக்கையை உலக சுகாதார அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதில் மது அருந்துவதால் ஆண்டுதோறும் இருபத்தாறு லட்சம் பேர் மரணமடைவதாக, அதில் இருபத்தி நான்கு லட்சம் பேர் ஆண்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உலகில் ஆண்டுதோறும் மரணமடையும் மக்களில் நான்கு புள்ளி ஏழு சதவீதம் பேர் மதுவால் இறப்பதாகவும், அதில் ஆறு லட்சம் பேர் மற்ற போதைப் பொருட்களால் இறப்பதாகவும் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிட்ட அறிக்கையில் தகவல்களை மேம்படுத்தியுள்ள உலக சுகாதார அமைப்பு உலகம் முழுவதும் நாற்பது கோடி மக்கள் மது மற்றும் போதைப் பழக்கத்தால் ஏற்படும் உடல் கோளாறுகளுடன் வாழ்வதாக குறிப்பிடுகிறது. அதில் இருபத்தோரு கோடி மக்கள் மதுவை சார்ந்து வாழ்வது தெரியவந்துள்ளது. ஒரு வளமான சமூகத்தை உருவாக்க நம் ஆரோக்கியத்தை சீர்கேடாக்கும் பழக்கங்களை விரைவில் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றும், போதைப் பொருள் மறுவாழ்வு மையங்கள் அனைவரும் அணுகக்கூடிய வகையில் அமைக்க வேண்டும் என்றும் உலக சுகாதார அமைப்பின் நிர்வாக இயக்குநர் டெட்ரோஸ் அடானோம் கெப்ரீசியஸ் தெரிவித்துள்ளார்.